தற்போது கிடைத்திருக்கும் அண்மைச் செய்தி, சென்னையிலிருந்து பாரிஸ் புறப்பட்ட ஏர் பிரான்ஸ் பயணிகள் விமானத்தில் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைப்பில் இருக்கிறார். ஜெய்சங்கர், தகவல்கள்.
அதாவது இன்று காலை அதிகாலை சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பாரிஸ் செல்ல வேண்டிய ஏர் பிரான்ஸ் விமானம் திடீரென ஓடுபாதையில் ஓடிக்கொண்டிருக்கும் போதே கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் விமானி சாமர்த்தியமாக விமானத்தை நிறுத்திவிட்டு விமான நிலைய அதிகாரிக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் வந்து அதில் பயணம் செய்த 308 பயணிகள் உட்பட 16 விமான ஊழியர்கள் 324 பேர் வந்து நல்வாய்ப்பாக உயிர் தப்பியது பெரும் பரபரப்பாகி உள்ளது. அதாவது சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பாரிஸ் செல்ல வேண்டிய விமானம் இன்று வழக்கம் போல் அதிகாலை 12:55க்கு முன்பாகவே வந்து சேர்ந்தது. இதனை அடுத்து அது அதிகாலை 2:05 மணிக்கு புறப்பட வேண்டும். அதுக்காக 308 பயணிகள் வந்து சுமார் ஒரு 11 மணி அளவிலே வந்திருந்த நிலையில் அவர்கள் சோதனை முடித்து அமர வைக்கப்பட்டனர். இந்த நிலை அதிகாலை 2:05 மணிக்கு வந்து விமானம் வந்து இயக்கப்பட்டது. அப்போது வந்து ஓடுபாதையில் ஓடிக்கொண்டிருக்கும் போதே அந்த கோளாறு வந்து அந்த விமானி வந்து சாமர்த்தியமாக கண்டுபிடிக்கப்பட்டார். இதனை அடுத்து அந்த விமானம் வந்து இழுவை வாகனம் மூலயமா அந்த ஓடுபாதையிலிருந்து கொண்டு வந்து அந்த கோளாறு சரி செய்ய முயன்றனர். ஆனாலும் அது உடனடியாக முடியவில்லை. இதனால் பயணிகளை இறக்கி அங்குள்ள வந்து ஓய்வு அறைகள் தங்க வைக்கப்பட்டு அதிகாலை காலை 7 மணி வரை அதை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டார்கள். ஆனாலும் சீர் செய்ய முடியவில்லை. இதனால் வந்து காலை 7 மணிக்கு விமானம் இன்று வந்து ரத்து என முழுவதும் அறிவிக்கப்பட்டன. இதனால் அங்கிருந்த 308 பயணிகள் வந்து பல்வேறு சென்னையில் உள்ள பல்வேறு ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த விமானம் நாளை அதிகாலை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் புறப்படும் என அந்த ஏர் பிரான்ஸ் விமான நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.